நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட மாற்றங்கள் நிறையவே இருந்தது. அது எப்படிண்ணா இருந்தது உங்களுக்கு பார்க்கும்போது?
ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்துக்குள்ள உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை வெளியில் அனுப்பிச்சதா இருக்கட்டும், அவருடைய வீடை காலி பண்ணதாக இருக்கட்டும், மோடி என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு பார்த்தார். சர்வாதிகாரத்தில் வந்து உச்சத்தில் இருந்தார். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக உள்ள வராரு. அது பெரிய சவுக்கடி இல்லை. 400 நமதே 400 நமதே நாங்களே என்னடா 400 நமதேன்னு சொன்னீங்களா கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அவங்களால வந்து இதை தாங்கிக்கவே முடியல. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐயோ செத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து நாங்கள் வந்து இனி இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது, அதிமுக ஒரு கட்சி இருக்காது, திராவிட கட்சிகள் இருக்காது. நான் எழுதி வச்சிங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழரை கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, நாம் தமிழர் எங்கடா போச்சுனாக்கா மாநில அந்தஸ்துக்கு போச்சு. திமுக 40க்கு 40 அடிச்சிட்டோம், ஸ்டாலின் அவர்கள் பிரிச்சுட்டார் உரிச்சிட்டார், ஒரு வெண்ணையும் கிடையாது. ராகுலா மோடியா? இந்த கேள்விக்கு கிடைத்த விடைதான் வந்து ராகுல் தான் அப்படின்றதான் தமிழ்நாட்டில். இது வரைக்கும் 5 வருஷமா திமுகவை சார்ந்த எம்பிகள் இதுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே செய்யலை. இந்த வாட்டியும் அதான் செய்வாங்கன்றதான் விமர்சனம். செல்வ பெருந்தகை சொன்னது நீங்க பொருத்தி பாருங்களேன். congress தமிழ்நாட்டை ஆளக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் இருக்காங்க. அப்படின்னா 2026 உங்க கூட வந்து நாங்கள் இருக்கிறதா வேணாமன்றதை இனிமேல் நாங்கள் முடிவு பண்ணுவோன்றதை ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இப்போ திமுக தனித்து விடப்படுவதற்கான எல்லா வழிவகையும் இருக்கு. annamalai இவங்க என்ன சொன்னாங்கன்னா மாத்திடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் annamalai யை மாற்றுவதற்கு திமுக தான் பேசியிருக்காங்க. மேல மோடி அங்கே செஞ்ச பிரச்சனைக்கு இங்கே வரைக்கும் அடிக்கிறாங்கனாக்கா நீ இங்கே இருந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கல, உன்னை எந்த அடி அடிப்போம். எடப்பாடி ரொம்ப திட்டமிட்டு எதை செய்யணும்னு நினைச்சாரோ செஞ்சுட்டார். எடப்பாடி நம்ம இதில் ஜெயிக்கக்கூடாது, இதில் பெருசாக பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சார். எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் எஸ்பி கொடுக்குறாரு. எஸ்பி சொன்னதுக்கு அவர் எதிர்த்து ஜெயக்குமார் அறிக்கை கொடுக்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு பிளவுபட்டு கிடக்குது, இவர்கள் எப்படி 2026 எதிர்கொள்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த இடத்த அநேகமாக ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அண்ணன் seeman உக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் இருக்குது. இந்த ஆட்சியோடைய ஆட்டம், அதிகாரம், இந்த மாதிரி அத்துமீறல் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். எதிர்கட்சி தலைவராக அந்த அந்தஸ்துக்கு அண்ணன் விஜயும் seeman உம் அவர்கள் 2 பேரும் சேர்ந்து வந்துட்டாங்கனாக்கா திமுக என்ற ஒரு கட்சி அடுத்த 10 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் தலை தூக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அடியை வந்து செய்வார்கள்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் congress கட்சியை சார்ந்த Rawther Ibrahim அவர்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம் டொமினிக்.
எப்படி இருக்கீங்க?
நலம் டொமினிக்.
தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா இப்போ தான் சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
தேர்தலுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பேசணும், நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட மாற்றங்கள் நிறையவே இருந்தது. ஆனால் மேலே மாற்றம் வந்ததான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் கீழே நிறைய மாற்றங்கள் வந்தது. அது எப்படிண்ணா இருந்தது உங்களுக்கு பார்க்கும்போது?
இல்லை மேலேயுமே மிகப்பெரிய மாற்றம்ல. அதாவது நீங்கள் ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்துக்குள்ளே உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை வெளியில் அனுப்பிச்சதாக இருக்கட்டும், அவருடைய வீடை காலி பண்ணதாக இருக்கட்டும், மோடி என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு பார்த்தார். சர்வாதிகாரத்தில் வந்து உச்சத்தில் இருந்தார். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக உள்ளே வராரு. எத்தனை பேர் ரெப்ரசன்ட் பண்ணி உள்ளே வராருன்னும் பொழுது அது பெரிய சவுக்கடி இல்லை. நீங்கள் ராகுலை வந்து தங்கத்தட்டில் வச்சு அவங்க தாங்குற மாதிரி எதிர்கட்சிகளை வந்து எதிர்கட்சி அந்த தலைவராக கொடுத்து இவங்க கூட்டு போகிறதும், மோடி ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெண்டு பேர்கிட்ட போய் கெஞ்சுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
400 நமதே எப்படி அவங்க சொன்னது, சார் சோப்பாரு சார் சோப்பாருன்னாங்க.
சார் சோபரானே, சார் சோபர் தானே.
அவங்க 400 நமதே 400 நமதேனாங்களே, என்னடா 400 நமதேன்னு சொன்னீங்களா கடைசி வரைக்கும்? சொல்லவே இல்லை. அவனுங்களால் வந்து இதை தாங்கிக்கவே முடியல. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐயோ செத்துட்டாங்க. நீ என்னதான் சொல்லு, rahul gandhi சொன்ன அந்த வார்த்தை நடந்துச்சா இல்லையா? You can never ever rule the Tamil Nadu பீப்புள்னாரு. அது அப்படியே நடந்தது தமிழ்நாட்டில்.
அதை பயங்கரமா ட்ரெண்டும் பண்ணிட்டாங்க.
2 மணி வெளியே போடா சங்கி அப்படின்னானுங்க. ஸோ வந்து அவங்களால வந்து அதை ஜீர்ணிக்க முடியல. இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து நாங்கள் வந்து இனி இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது. நான் எழுதி வச்சிங்கன்னா, அண்ணா எழுதி வச்சுக்கோங்கன்னா, அண்ணா எழுதி வச்சிங்கன்னா அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்காது, திராவிட கட்சிகள் இருக்காது.
நாம் தமிழர் இருக்காது.
சீமானன் கேட்ட கேள்விக்கு நேரடியாக எதிர்கொள்ள துப்பு இல்லாமல் விஜயலட்சுமி உள்ள இழுத்தார்.
ம்.
ஸோ என்னெல்லாம் நீங்கள் ஆட்டம் போட்டீங்க, கடைசியில் எங்கடா நிற்கிறீங்க? கடைசியில் பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணியெல்லாம் சேர்த்து வச்சு 2019 வாங்கின அதே பர்சன்டேஜ் இன்றைக்கி நாம் தமிழரை கிரிட்டிசைஸ் பண்ணிங்க. நாம் தமிழர் எங்கடா போச்சுனாக்கா மாநில அந்தஸ்து பெற்றுச்சுல. நாம் தமிழரும் விடுதலை சிறுத்தையும் மாநில அந்தஸ்து கட்சியை பெற்று இன்றைக்கி அவங்க அடுத்த தளத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக இதை வேற வழியே இல்லாமல் annamalai சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுல.
ம்.
காசே கொடுக்காம ஓட்டுக்கு காசே கொடுக்காம மக்களை சந்தித்து நேர்மையான முறையில் இவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நாம் தமிழர், வாழ்த்துன்ட்டார். முடிஞ்ச. இதுதான் வந்து இங்கே தமிழ்நாட்டுடைய களம். இதைத்தான் நான் ஆரம்பத்துலன்னு சொன்னேன். இந்த தமிழ்நாடு மண்ணுன்றது வேறடா. நீங்கள் வடநாட்டுக்கார மாதிரி இங்கே மக்கள் போராட மாட்டான். ஆனால் ஒன்றா சும்மா சும்மா ரோட்டுக்கு வர்றது, போராடுறது, குரல் கொடுக்குறது, இந்த வேலைலாம் இருக்காது. ஆனால் உற்று கவனிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் வட மாநிலங்களில் அவங்க செஞ்ச அவ்வளோ அட்டுழியங்கள், குறிப்பாக அந்த ராமர் கோயிலை வச்சு ரூமர் கிளப்புறதா இருக்கட்டும், எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க பண்ணாங்க பாருங்கள். எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி அவர்கள் பத்திரிகையை பார்த்தோன்னே ஓ my காடு, அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் ஐ ஆம் தி காடு, இது எல்லாமே எடுபடாமல் போச்சு.
இந்த காடு
வெளியே போடா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
சங்கி ம்.
அப்போ இதை மக்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்து இங்கே தமிழ்நாட்டில் திமுக 40க்கு 40 அடிச்சிட்டோம், ஸ்டாலின் அவர்கள் பிரிச்சுட்டார், உரிச்சிட்டார், ஒரு வெண்ணையும் கிடையாது. அதையும் நீங்கள் ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது ராகுலா மோடியா? இந்த கேள்விக்கு கிடைத்த விடைதான் வந்து ராகுல் தான் அப்படின்றதான் தமிழ்நாட்டில். ஸோ அதனால் வச்சு திமுக மமதையில் ஆடுறது, நம்ம வந்து அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணலாம், ஒன்றுமே கிடையாது. அப்போது இது ராகுலுக்கான வெற்றி. மோடி வந்து மறுபடியும் கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து இதில் தவறான இன்னொரு பிரச்சாரம் செய்யப்படுது. அதாவது நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறை மோடி இதே மாதிரி வந்து உள்ளே வராரு, நேருவோட சாதனையை முறியடிச்சிட்டாருன்னு.
ம்.
எப்பயுமே செய்ய முடியாது. நேரு 3 முறையும் தனிப்பெரும்பான்மை பெற்றார். நீங்கள் அப்படியே செஞ்சிருக்கீங்க. இந்த வாட்டி கெஞ்சி கூத்தாடி இங்கே கொஞ்சம் கேபினட் மினிஸ்டர், அங்கே கொஞ்சம் மினிஸ்டர் குடிச்சிட்டு அப்படி வந்திருக்கிறீங்க. இப்போ ஒரு புகைப்படம் கூட பார்த்தேன் நான். நீங்கள் வேணால் பாருங்கள், நிதிஷ் நிதிஷ் கிடையாது, மோடி, இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, இந்த பக்கம் நிதிஷ் தான் நினைக்கிறேன்.
சந்திரபாபு நாயுடு. ம்.
இந்த 3 பேரும் இப்படி 3 பேரும் இப்படி கை போட்டு கெட்டி பிடிச்ச மாதிரி, 3 பேர் பின்னாடியும் பாக்கெட்டில் கத்தி வச்சிருக்க மாதிரி, யார் எடுத்து எப்போ வேணாலும் யாரை வேணாலும் சொருகலான்ற மாதிரியான ஒரு கார்ட்டூன் பார்த்தேன் நான்.
ம். ம். சொருகலாம்.
ஸோ யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு குளறுபடியான ஒரு ஆட்சி தானே தவிர இது ஏதோ பயங்கரமான ஒரு இதெல்லாம் கிடையாது. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் bjp வெளியே போனால் அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க.
அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு நம்ம தலைவர் ஸ்டைலில் சொல்லலாம், அந்த ஒரு மாதிரி தான்.
ஆமாம்.
இப்போ நான் என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக ஒரு அறிக்கை வைக்கப்பட்டது, நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. udhayanithi அவர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எய்ம்ஸும் இன்னொரு பக்கம் நீட்டையும் வச்சு தான் பிரச்சாரம் பெருசாக பண்ணிட்டு இருந்தார். அந்த ஒரு பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலையுமே கடைபிடிச்சாங்க. நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்காக நிறைய போராடுவோம் அப்படின்னு.
ம்
தேர்தலும் முடிஞ்சிருச்சு, திரும்ப மேலே மோடியே வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திரும்பவும் நீட்டை பற்றின பேச்சுக்கள் அடுத்தடுத்து திமுக தொடர்வது ஏன் அப்படின்னு இருக்கு.
சரி, திமுக நீட்டை கையில் எடுத்து நாடகமாட தயாராகி விட்டார்கள்.
ம்.
அதுக்கு முன்னாடி என்னுடைய கேள்வி, இன்னைக்கு ஸ்கூல்லாம் திறந்துருச்சுல இன்னையிலேருந்து, அன்பில் மகேஷ் எங்க?
ம். ஆமாண்ணே, இன்னும் இழந்து திறந்துட்டாங்க. அவர் வெக்கேஷன் போயிருப்பாருண்ணே, மே மாதம் லீவ் இல்லை.
அன்பில் மகேஷ் எங்கே? அதுதான் எனக்கான கேள்வி. அதாவது இந்த பெருவெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, நீங்கள் பட்ஜெட்டில் சொல்றது வந்துன்னா புலியை வந்து சந்தோஷப்படுத்துவதற்கு 20 கோடி ஒதுக்குனதாக இருக்கட்டும், நாய்கள் கருத்தடை செய்வதற்கு 20 கோடி ஒதுக்குனதாக இருக்கட்டும், பள்ளியை சீரமைக்கிறதுக்கு 1 கோடி ரூபா ஒதுக்குனதாக இருக்கட்டும். இப்போது ஒரு 2 மாத காலம் பிள்ளைகள் ஸ்கூலை பயன்படுத்தலை. இதுக்கு இடையில வந்து எவன் வேணால் உள்ளே பிடிச்சி குடிச்சிட்டு ஷூட்டிங் எடுத்துட்டு அந்த வீடியோலாம் பார்த்தோமா?
பார்த்தோம் பார்த்தோம்.
ஸோ எவ்வளோ அக்கப்போர் நடந்துச்சுன்னா, அப்போது ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும்னா, முன்னக்கூட்டியே வந்து எல்லா பள்ளிகளையும் ஆய்வு செய்து சுத்தம் பண்ணி சுகாதாரமான முறையில், ரெண்டாவது குடிநீர் தொட்டி இருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணியிருக்கணும் எல்லா பள்ளியிலையும். ஏன்னா சாணியை கலக்கிறான், பெண்டு வச்சு கலக்கிறான் பொழுது 2 மாதம் பயன்படுத்தாமல் இருந்த தொட்டியில் எல்லாத்தையும் கிளியராக ப்ளீச்சிங் போட்டு போட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் 2-3 முறை கழுவி பிள்ளைங்க குடிக்கிறமோ சுத்தமாக அதை பார்த்து டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டிலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து எல்லாத்தையும் பண்ணி அவர் ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும், ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கணும். பள்ளிகள் தரமற்ற முறையில் இல்லாமல் இல்லை, தரமான முறையில் இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டோம், சுத்தம் பண்ணிட்டோம், சுகாதார ஒரு சூழல் ஏற்படுத்தியிருக்கோம், பிள்ளைகள் வாங்க நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்னு சொல்லணும். அதுதானே ஒரு அமைச்சரான வேலை. அதை விட்டுட்டு இன்ன வரைக்கும் அவர் எங்கன்னு தெரியல. election முடிஞ்ச கையோடு காணாம போனது தான் அன்பில் மகேஷையும் காணாம், udhayanithi யும் காணாம்.
ம்.
இது வரைக்கும் நீங்கள் வந்து பொது வழியில் ஊடகத்தில் வந்து தலையிடவே இல்லை. பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செய்ய வேண்டிய ஆளுக்கு வரல. ஆனால் election முடிஞ்சோடனே நீட்டு கையில் எடுத்துட்டாங்க பழையபடி. ஏற்கனவே நீங்கள் நீட்டுக்காக எல்லா தலைவர்கள்ட்டையும் கையெழுத்து வாங்கி கொண்டு போய் குப்பையில் போட்டீங்க. அப்போ உங்களை கூட இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் கொடுத்த இடம் மதிப்பு குப்பைன்னு காட்டிட்டீங்க. மறுபடியும் நீட்டை தூக்கிட்டு சுற்றுறேன். சரி, எனக்கு என்ன ஒரு கேள்வினாக்கா, அன்பில் மகேஷ் ஒரே ஒரு Twitter பதிவு மட்டும் வெளியிட்டதாக ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்.
தமிழ்நாட்டில் கல்வியில் பிற மாநிலங்களோடு போட்டி இல்லை, பிற நாடுகளோடு போட்டியா தமிழ்நாட்டில் ஸ்கூலு.
ம்.
சரிப்பா, பிற நாட்டோட போட்டி, ரைட்டு. அப்போது முதல்வர்கிட்ட பேசிட்டு நீங்களும் உங்கள் நண்பர் udhayanithi சேர்ந்து இனி தமிழ்நாட்டில் நீட்டுக்கு தனியாக ஒரு மசோதா பாஸ் பண்ணி நீட்டுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான் சொல்லி அரசாணை வெளியிடுங்க. பல நாளாக நான் சொல்கிற விஷயம் இதுதான். நீட்டுக்கு இனிமேட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சரி எங்கேயுமே ப்ரைவேட்லேயும் ஃபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடாது. அப்படி இல்லாட்டி ஃபீஸ்னால் 10,000 ரூபாய் தான் ஃபீஸுன்னு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வெளியிடுங்க. இதை தாண்டி வாங்கினா அந்த நிறுவனம் மீது சீல் வைப்போம், அந்த நிறுவனத்தை மூடுவோம்னு சொல்லி ஏன் அரசாணை வெளியிடவே இல்லை?
ம்.
உங்கள் டிஆர் பாலுவும் இன்னொரு அமைச்சரும் சேர்ந்துக்கிட்டு சாராய கடையை வச்சுக்கிட்டு சாராய ஃபேக்ட்ரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறது போல் இந்த பள்ளியை, இந்த படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகளுடைய இந்த நீட்டை வச்சுக்கிட்டு இங்கே எவ்வளோ பெரிய வணிகம் நடக்குது. இதை தடுப்பதற்கு தயாராக இல்லை இந்த முதல்வர் இது வரைக்கும். கேட்டுங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 11 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அதற்கு காரணம் அந்த பிள்ளை போய் அவங்க பெற்றோர்கிட்ட சொன்னால் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே குடிக்க அடிமையாக இருக்கிறாங்க. அப்போ உதயநிதியிடம் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது எல்லா மக்களும் வச்ச கோரிக்கை டாஸ்மாக்கை மூடுங்க. உதயநிதிக்கு சொன்ன பதில், என் தாத்தருக்கு நீ ஓட்டு போடலை, போட்டையா அன்னைக்கு, போடல, பேரை நான் வந்து பழி வாங்குறேன்ற மாதிரியான பேச்சு தான் பேசினார். உன்னைய வந்து ஒரு அமைச்சர்னு மதித்து தான் சொன்னாங்க. கரெக்டுங்களா? udhayanithi நீ ஒரு அமைச்சர், ரெண்டாவது ஒரு சிஎம்மோட புள்ள, பொறுப்புள்ளால் என்ன சொல்லியிருக்கணும்? நான் அப்பாட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கணும். சரி, அதை தவறிட்டீங்க. அப்போ அரசாங்கம் இந்த டாஸ்மாக்கை மூடாமல் இருப்பதற்கு ஒரே காரணம் வருமானம் வருது.
ம்.
அந்த வருமானம் வர்றதுக்கு நானே ஒரு வழி சொல்கிறேன், டாஸ்மாக்கை மூடுவீங்களா? தமிழ்நாட்டில் 8.5 கோடி பேர், 8.5 கோடி பேரில் 3 கோடி பேர்களை தள்ளிடுங்க. இந்த 3 கோடி பேர் முதியவர்கள், சிறார்கள். மிச்சம் 5 கோடி பேர் நாங்கள் மாதம் ஒரு ஒரு ரூபா தரோம், 5 கோடி ரூபா ஆச்சு.
ம்.
கவர்மெண்ட்டு ஒரே ஒரு கூகுள் பே நம்பர் சொல்லு, கரெக்டுங்களா? உனக்கு 5 கோடி பத்தல, எனக்கு சேலரி 100 கோடி வரணுன்றியா, 10 10 ரூபா தரோம், நான்லாம் 1000 ரூபா தரேன். இப்போ 10 10 ரூபா கொடுக்குறோம், 100 கோடி ரூபா ஸ்டாண்டர்டாக வந்துருச்சுல. அப்போ டாஸ்மாக்கை மூடுவீங்களா? பிள்ளைகளோட எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வெளிநாடுகளோடு போட்டி கல்வியிலன்றீங்க. இங்கே பிள்ளைகளுக்கு அந்த கடுக்கா வினோத்துடைய தோழி நதியா அவ செஞ்சது பிள்ளைகளை எப்படி கொண்டு போய் பாலியல் இல்லத்தல்னா பச்சை பிள்ளை வரைக்கும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு மது ஒரு பிரச்சனையாக இருக்கிற பொழுது அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஸ்டாலின் அவர்கள் இதை செய்வார்களா?
ம். ஆமா.
உதயநிதியும் அன்பில் மகேஷும் முதல்வர்கிட்ட பேசுவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது, செய்வாங்களான்னு சொல்லுங்கள்.
இப்ப அண்மையில பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயிச்ச இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்களை எல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் மீட் பண்ணதா ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு.
ம்
பெரும் பேச்சுவார்த்தை போனதாகவும், இனிமேல் வரக்கூடிய அடுத்த 5 ஆண்டுகளில் எம்பிக்கள் வந்து இன்னும் சிறப்பாக பணியாற்றணும்.
ம்
கடந்த முறை வந்து சென்னையில் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, அதனால தான் வேட்பாளர்கள் போகும்போது எதிர்ப்புகள் வந்தது.
ம்
இது மட்டும் இல்லாமல் பல்வேறு தொகுதிகளிலுமே எதிர்ப்புகள் வந்தது. நாட் ஒன்லி சென்னை, எல்லா இடங்களிலும் எதிர்ப்புகள் வந்தது.
ம்
அந்த மாதிரியான எதிர்ப்புகள் அடுத்த 5 ஆண்டுகளில் வரக்கூடாது, அது மாதிரியான வேலைகள் பாருங்கன்னு ஸ்டாலின் சொன்னதாகவும் ஒரு கருத்துக்கள் சொல்றாங்கல்ல.
ம். இது வரைக்கும் 5 வருஷமாக எம்பிகள் அதாவது திமுகவை சார்ந்த எம்பிகள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒன்றுமே செய்யலை. கேண்டீனில் போய் நல்லா நிறைய வாட்டி சாப்பிட்ருக்காங்க போல் இருக்குது.
ம்.
இந்த வாட்டி அதான் செய்வாங்கன்றது தான் விமர்சனம். ஆனால் இனி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக இனி congress தான் மேலே பேசும்.
இங்கே திமுகவை நீங்கள் சொல்கிறீங்களே, நாங்கள் எங்களை வச்சு தான் நீங்கன்ட்டு, இனிமேட்டு Congress வச்சு தான்டா நீங்கள். ரொம்ப சிம்பிள். Congress 100 எம்எல்ஏ, 100 எம்பி இருக்கிறாங்க.
எம்பி.
அந்த 100 எம்பியை தாண்டி 233 பேர் இருக்காங்க. அப்போ தமிழ்நாடு நலன் சார்ந்து ஒரு விஷயத்தை ஒரு மசோதாவை பாஸ் பண்ணணும், இல்லை வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னாக்கா Congress முன்னெடுக்கும். Congress ஐ தொட்டு தான் திமுக நீங்கள் எங்களை பின்னாடி தான் வந்தாகணுமே தவிர திமுக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை. ரெண்டாவது, இந்த எம்பிகளால் எந்த நலனுமே இது வரைக்கும் கிடைக்கப்படலன்னும் போது ஸ்டாலின் வந்து மறுபடியும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கண் துடைப்பு.
ம்.
அதாவது வந்து இந்த ஏதாவது இலாக்காவில் வந்து என்னென்ன சம்பாதிக்கலாம், இலாக்கா பலாக்கா கலாக்கான்னு ஏதாவது நீங்கள் செய்வாங்களே தவிர தமிழ்நாட்டு நலனுக்காக இது வரைக்கும் இவர்கள் ஏதேனும் செய்வார்கள்னா செய்வதற்கான வாய்ப்பு முற்றிலும் கிடையாது. ஏன்னா ஒன்றிய அரசுன்ற வார்த்தை மத்திய அரசுன்னு மாறி டிஆர் பாலு வாயில என்னைக்கு வந்துச்சோ, ஜாஃபர் சாதிக் மாறுறான் மாற்றான், இவருடைய வார்த்தை மாறுது. புரிஞ்சுங்களா? அப்போ இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம் எவ்வளோ இணக்கமாக இருக்கிறாங்கன்ட்டு. இவ்வளோ தான் திமுக. இதை தாண்டி திமுக இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
40 சீட்டில் நம்ம ஜெயிச்சிருக்கோன்ற மமதில் இங்கே நீங்கள் ஆடுறீங்கல்ல. இன்றைக்கு இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அடுத்து இடைத்தேர்தல் இப்போ இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கு ஒரு இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
2026 பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ராகுலா மோடியான பொழுது மக்கள் வந்து மோடினால் பெரிய பாதிப்புக்கு தமிழ்நாட்டில் ஏற்படாத போதே மோடியை தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தினாங்க. திமுகனால உச்சபட்ச ரணவேதனை அனுபவிச்சிருக்கிற பொழுது திமுக எவ்வளோ பெரிய சவுக்கடி விழுகுன்னு பாருங்கள்.
ம்.
அதுலேயும் 2026 நிச்சயமாக இந்த பக்கம் விஜய், அண்ணன் seeman, கூடுதலாக அண்ணன் திருமாவளவனும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அண்ணன் திருமாவளவனும் அதை பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்போது இப்படி ஒரு காம்பினேஷன். செல்வ பெருந்தகை சொன்னது நீங்கள் பொருத்தி பாருங்களேன். இனிமேல் நீ சீட்டு கொடு நான் சீட்டு கொடுன்னு சொல்லி நாங்கள் பிச்சை எடுக்க தயாராக இல்லை, Congress தமிழ்நாட்டை ஆளக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் இருக்காங்க. அப்படின்னா 2026 உங்க கூட வந்து நாங்கள் இருக்கிறதா வேணாமன்றதை இனிமேல் நாங்கள் முடிவு பண்ணுவோன்றதை ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இப்போ திமுக தனித்து விடப்படுவதற்கான எல்லா வழிவகையும் இருக்குது. திமுக அதிமுக கூட்டணி வைக்குமா?
கண்டிப்பா வைக்கவே வைக்காது.
வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ அது ஒரு பக்கம்.
ம்.
annamalai இவங்க என்ன சொன்னாங்கன்னா மாற்றிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் annamalai யை மாற்றுவதற்கு திமுகலேருந்துலாம் பேசியிருக்காங்க மேலே. என்னன்ட்டு மத்திய அமைச்சர் கொடுத்துருங்க, கஷ்டப்பட்டிருக்காருன்ற மாதிரி அப்போது நல்ல விதமாக சொல்கிறதுக்கான காரணம் என்னாக்கா annamalai இங்கே இருந்தால் அவங்களுக்கு குடைச்சல். உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுல, பிஜேபியில் அதே மாதிரி நிறைய மூத்த தலைவர்கள் பேசியிருக்காங்க annamalai க்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுங்க. ஏன்னாக்கா அது அவைகளுக்கு தலைவலியாக இருக்குது.
அவங்கள குடைச்சல் அது.
ஆமாம், அப்போ அவரை மாற்றணுன்றது தான் அவங்க எய்ம். ஆனால் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் வந்து அடுத்த லிஸ்ட்டில் கூட annamalai பேர் வராது, எம்பி லிஸ்ட்டில், அமைச்சர் லிஸ்ட்டில். annamalai யை தமிழ்நாட்டில் வைத்து களங்காண வைப்பது தான் அவருடைய நோக்கம். தமிழ்நாட்டில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள annamalai அனுப்பணுன்றதான் அவங்க நோக்கமாக இருக்குது. annamalai பழையபடி அந்த எலி வேலை சொல்லுவாங்கள்ல, குறைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, அந்த வேலையை வந்து செய்வதற்கான எல்லா வழிவகையும் இருக்குன்றதான் அண்மை செய்தி.
ம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் 2026 தேர்தல் வரப்போகுது. கிட்டத்தட்ட இது 2024 ஜூன் வந்துருச்சு. இப்போ எம்பிக்களும் மறுபடியும் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்குது. நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே கரெக்டாக ஒரு 2.25 வருஷம் தான் இருக்குது. இந்த 2.25 வருஷத்தில் கடைசி ஒரு வருஷத்தை வந்து திமுக அந்த தேர்தல் வேலைகளுக்காகவும் அவங்க மீது நிறையா நல்ல பேர் வர வைக்கணுங்கிறதுக்காக தான் வேலை பார்ப்பாங்க.
ம்
இது not only திமுக, யார் ஆளும் கட்சியாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே பண்ணுறது தான்.
ம்
இப்போ இந்த 1.25 வருஷம் அப்படிங்கிறத தாண்டி கடைசி அந்த ஒரு, ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழைநீர் வடிகாலுக்கான வேலைகள் சென்னையில் 2000 சம்திங் ஏக்கரில் கிலோமீட்டரில் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கதா இன்னைக்கு நியூஸில் வந்துடுச்சு.
ம் ம்
அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பக்கம் வந்து மழை வெள்ளம் வருவதற்கான முன்கூட்டி முன் தீவிர ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
ம்
தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல வந்து வேளாண்மை சார்ந்த விஷயங்களை நிறைய எம்பிக்கள் இனிமேல் ஆய்வு செய்ய போகிறதாகவும் ஒரு தகவல்கள் இருக்குது.
ம் ம்
இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது திமுகவுக்கான ஆதரவு 2026 அதிகமாக தானே இருக்கும். ஏன்னா எதிர்கட்சி அதிமுக இப்போ இல்லை அப்படிங்கிறது இந்த தேர்தலே தெரியுது.
<laughs> அங்கே தான் எல்லாமே தப்பு பண்ணிட்டீங்க. ரொம்ப எடப்பாடி ரொம்ப திட்டமிட்டு எதை செய்யணும்னு நினச்சாரோ செஞ்சிட்டார். எடப்பாடி நம்ம இதில் ஜெயிக்கக்கூடாது, இதில் பெருசாக பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சார். ஏன்னா ஒருவேளை இப்போ எடப்பாடி கூட்டணிக்கு உடன்பட்டு போயிருந்தாலோ, இல்லை இறங்கி களத்தில் இவங்கள மாதிரி வேலை செஞ்சு ஜெயிச்சிருந்தாலோ, ஒரு 10 எம்பி கூட வரான்னு வச்சாங்க உதாரணத்துக்கு, வந்திருந்தா யார் பக்கத்தில் போய் அங்கே நின்றுருக்கணும்? ராகுல் பக்கத்தில் போய் நிற்பாரா? அங்கே திமுக இருக்குது, திமுக விடாது, அப்போ நிற்க முடியாது.
நிற்க மாட்டார்.
அப்போது மோடிகிட்ட போக மாட்டார்.
அவர் மோடி கிட்ட தான் நிற்கணும்.
ஆனால் திமுக எப்படி விமர்சிக்கும்னா, தமிழ்நாட்டு நலனுக்காக இவர் திமுக வந்து இவர் வந்து அதிமுக வந்து மோடி பக்கம் போய் நிற்கலை, நின்று 4 கேபினெட் மினிஸ்டர் கேட்டு வாங்கலாம்ல, 4 அமைச்சர் வாங்கலாம்லன்னு சொல்லி அப்படி ஒரு அழுத்தம் திணிச்சு அவரை வந்து காலி பண்ண பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம அவர் ரொம்ப தெளிவாக, நான் கேமை விளையாடுற மாதிரி விளையாடுவேன், நான் ஜெயிக்காத மாதிரி விளையாடுவேன்னு சொல்லிட்டு அழகாக விளையாண்டு அவர் முடிச்சிட்டார். ரெண்டாவது, இவர்கள் சொன்னது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேளாண்மை குறித்து ஏதோ கிழிக்கிறோம்ட்டு இருக்காங்களே திமுக, மறுபடியும் பரந்தூருக்காக எக்ஸ்ட்ரா இடம் எடுக்கிறாங்கல்ல, இப்போ மறுபடியும் பரந்தூர் விமான நிலையம் வரதுக்காக மறுபடியும் எக்ஸ்ட்ரா விவசாய நிலத்தை கையகப்படுத்தி இவங்க வேளாண்மைக்காக கிழிக்க போகிற ஒரு நாடகம் ஆடுறது எப்படி ஏற்புக்குரியது?
ஆமாண்ணே. 60க்கும் மேற்பட்ட ஹெக்டேர் நிலங்களை வந்து மறுபடியும் கையகப்படுத்தி ஆகணும்.
ம்
அப்போதான் வந்து அந்த விமான நிலையம் அமைப்பதற்கான முழு வரைபடமும் முழு வரையீடுமே செய்ய முடியுன்ற மாதிரியான ஒரு தாக்கல் வந்திருக்கு.
அப்போது நீங்கள் இந்த இடத்த கேன்சல் பண்ணிவிட்டு எத்தனையோ தரிசான இடம் கிடக்கு, அதை கொண்டு போய் வைங்கனாக்கா செய்யலை. கடைசி வரைக்கும் திமுக இதைத்தான் செய்யணும் பொழுது 2026 நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க?
ம்.
இல்லை நாங்கள் எப்படி ஜெயிக்க விடுவோம்? புரிஞ்சுங்களா? நான்லாம் நிச்சயமாக வந்து திமுக தன்னை திருத்தி கொள்ளாத வரைக்கும் திமுக தமிழ்நாட்டில் களம் காண்பதற்கு வாய்ப்பே அளிக்கிறதுக்கான வேலை கிடையாது.
ம்.
தொடர்ந்து போராடுவோம் எதிர்த்து. அதில் வந்து நிச்சயமாக இன்றைக்கி வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அவரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துனாங்க தெரியுமா?
ஆமாண்ணே, பார்த்தேன்.
இந்தியா கூட்டணியில் அந்த கூட்டமைப்பில் கொண்டு போய் நின்றுட்டு அகிலேஷ் யாதவ் பக்கத்தில் சிபிஎம் இருக்குது, சிபிஎம் பக்கத்தில் திருமா இருக்கிறாரு. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தமிழ்நாட்டை சார்ந்த ஆள் தான் அந்த வேலையை செஞ்சது. ஏன்னா வேட்டி சட்டை டைரெக்டாக திரும்ப கை கொடுக்காம இந்த பக்கம் 4 பேர்லேருந்து ஆரம்பித்து கை கொடுத்து ஒவ்வொருத்தரை கை கொடுக்கும்போது அண்ணன் திருமாவளவன் கொடுக்கும்பொழுது நம்பி கையை கொடுத்தாரு.
வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு பளபளன்னு இருக்காரு அவரு.
அப்படியே கையை பிடிச்சி பொத்தனாப்பில் கொண்டு போய் ஓரம் நிற்க வச்சிட்டீங்கனாக்கா நான் இருக்கும் இடத்திற்கு அதே இடத்திற்கு எனக்கு சரிசமமாக அண்ணன் திருமாவளவன் வளர்ந்து விட்டான்றது ஒரு அந்த அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சினால அவரை வந்து நீங்கள் திட்டமிட்டு அவர் வந்து ஒதுக்குனீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கட்சி மாநில அந்தஸ்துடைய அந்த அந்த அந்தஸ்தை பெற்றிருக்கணும் பொழுது அது அவர் உங்களுக்கு கொடுத்த செருப்படி.
ம். ஆமா.
நீங்கள் அவரை தொடர்ந்து நசுக்க பார்க்குறீங்க. அதை கொடுத்து விடுதலை சிறுத்தையில் ரொம்ப பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. அதை தாண்டி அவருடைய கட்சியோட பொதுச் செயலாளரை வந்து பொன்முடியோடைய மனைவியார் காலில் விழுக வச்சுருக்கீங்க. அவர் அந்த புகைப்படத்தை வெளியிடலை. அப்போ யார் வெளியிட்டா? திட்டம் போட்டு நாங்கள் வந்து எங்கள் காலை கீழே தான் நீங்கள் காட்டுற மாதிரி கொண்டு போய் ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுருக்கிறீங்கல்ல. இப்போ இதை மாற்றுவதற்கான வேலையும் தொடர்ந்து செய்வோம். அப்போது திமுக நல்லா சொல்லுங்கள் தம்பி, திரும்ப திரும்ப இது நாட்டு மக்களுக்கு எந்த நலனும் செய்யலை.
ம்.
நீங்கள் போன வாட்டி என்ன சொன்னாங்க? மழை வந்தப்போ 98% பணி முடிவடைந்து விட்டது. KN Nehru, மாசு, மேயர் பிரியா, முதல்வர், இந்த பக்கம் udhayanithi, சேகர் பாபு எல்லாமே சொன்னீங்க.
சேகர் பாபு.
ஆனால் 4 மாவட்டங்களை தண்ணியில் முங்க வச்சிங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? துரிதமாக வேலை நடக்குதுன்றீங்க. உங்கள் லட்சணம் என்னன்றது தெரிஞ்சிடும். மழை வந்துச்சுனாலே பார்ப்போம். ஆனால் ஒன்று, எதையும் மக்கள் மறந்து போக மாட்டாங்க.
ம்.
இது சிம்பிளாக புரியுற மாதிரி சொன்னேன். மோடி அங்கே செஞ்ச பிரச்சனைக்கு இங்கே வரைக்கும் அடிக்கிறாங்கனாக்கா, நீ இங்கே இருந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கல, உன்னை எந்த அடி அடிப்போம் 2026 செம்ம அடி இருக்கும்.
இப்போ நம்ம பேசும்போது மோடி அவர்களுக்கு எதிர்கட்சியான அந்தஸ்தை வந்து ராகுல் அவர் பெற்றிருக்காரு. இனிமேல் நாடாளுமன்றமே ஒரு பக்கம் அனல் பறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதையும் பேசணும். அதுக்கு முன்னாடி இதை பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இதுவுமே ரொம்ப அண்மையில் வந்த அப்டேட் தான். seeman, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் சார்பாக திருமாவளவன் அவர்கள், 3 பேரும் கிட்டத்தட்ட கூட்டணி போட போகிறது ஒரு 80% உறுதியாகிடுச்சு.
ம் ம்
கடைசி அந்த தலைமையும் ஒரு சில கொள்கை கோட்பாடுகள் தமிழ் தேசியம் ரிலேட்டடான அந்த டாக்ஸ் போகிறதுனால தான் அது குறித்த அறிவிப்புகள் இன்னும் அவங்க வந்து வெளியிடலை அப்படிங்கிறதான் ஒரு துரிதமான உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
ஒருவேளை அவங்க கூட்டணிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா 2026 எதிர்கட்சி அமர்வதற்கான வாய்ப்புகளாவது இருக்கும் தானே?
மாபெரும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை வரவிடாமல் செய்கிறதுக்கான வேலையை ஊடகவியலாளன்ற பேரில் சில பேர் இருக்கானுங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து இப்போவே பேச விட்றாங்க.
ம்.
ஓ, விஜய்க்கு அவ்வளோ பெரிய மாசு, விஜய்க்கு கிட்ட வந்து seeman ஐ இறங்கி போகணுமா? ஓ, seeman இவ்வளோ காலமாக பயணம் பண்ணுறாரு, seeman உக்கு கீழே வந்து விஜய் வந்து வரணுமா அப்படின்னு அந்த சிண்டு முடிச்சு விடுற வேலை இருக்குல்ல, அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக திட்டமிட்டு அதுக்கான வேலையை துவக்கி விட்டுருச்சு. ஆனால் நீங்கள் என்ன தான் சிண்டு முடிஞ்சாலும் சரி, இந்த 3 பேருடைய காம்பினேஷன், அண்ணன் திருமாவளவன் வராரு வரல, ஆனால் அவரும் வருவதற்கு நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு நான் உடன்படுறேன்னு சொல்லியிருக்கிறான்ற தகவல் தான் எனக்கு கிடைச்சிது.
ம்.
அப்போது அவங்க 3 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா, இல்லை வெறும் 2 பேருமே விஜயும் seeman மட்டும் சேர்ந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அதிமுக பிளவுபட்டு கிடக்கிறது. நீங்கள் ஓபிஎஸ் கூட அந்த 3 பேரும் வெளியே வந்துட்டான். இப்போ அவன் என்னன்னா தனியாக 5, அவன் வந்து தனியாக வந்து ஒரு குழுவாக செயல்படுறாங்கிறான். அப்போ அதிமுகவில் 5வது குழு அது.
ம்.
ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், இப்போ அவன் ஓபிஎஸ்லேருந்து தனியாக பிரிஞ்சு வந்தது ஒரு பக்கம், அப்புறம் சசிகலா ஒரு பக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் ஒரு பக்கம், இப்போ வேலுமணி வந்து எஸ்பி வேலுமணி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
ஐயா அண்ணே, ஜெயதீப அம்மா பேரவை விட்டீங்களேண்ணே.
ஐயோ, தயவு செஞ்சு நம்ம சீரியஸாக போயிட்டு இருக்கோம், அந்த மாலும் தூக்கி ஓரம் போடுங்க சரிங்களா.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ், ஐ மீன் எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் எஸ்பி கொடுக்குறாரு. எஸ்பி சொன்னதுக்கு அவர் எதிர்த்து ஜெயக்குமார் அறிக்கை கொடுக்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு பிளவுபட்டு கிடக்குது, இவர்கள் எப்படி 2026 எதிர்கொள்வாங்க ஸ்ட்ராங்கான முறையில் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த இடத்த அநேகமாக ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அண்ணன் seeman உக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் இருக்குது.
ம்.
அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அன்னைக்கு udhayanithi யா அண்ணன் seeman விஜயான்னு பார்க்கணும் போது யாருக்கு அது அதிக ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா seeman விஜய் அவர்களுக்கு ஆதரவு இருக்கும்.
ஆமாம், விஜய் udhayanithi க்கு தனிப்பட்ட செல்வாக்குன்றது ஒன்றுமே கிடையாது. திமுகன்ற லேபிள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு செல்வாக்கு கிடையாது. இன்றைக்கி கேரளாவில் வந்து ஒரு bjp சார்ந்த ஒரு நபர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சீட்டை ஜெயிச்சிருக்காருன்னா அவருக்கான ஃப்ரேமு, அவர் நடிகர் அவருக்கான தொண்டர்கள், அவருக்கான ரசிகர்கள் தான் வந்து இன்றைக்கி ஓட்டாக கன்வெர்ட் ஆகி வந்திருக்கணும் பொழுது, அப்போ விஜய்க்கு எந்த அளவுக்கு ஃப்ரேம் இருக்குன்னும் போது, ஆனால் seeman உக்கும் ஒரு எவ்வளோ ஃப்ரேம் இருக்கணும் பொழுது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பில் நிச்சயமாக எதிர்கட்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சி வரப்போகிறது யாருன்றதான் ஒரு குழப்பம்.
ம்.
திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை, அப்போ அது யார்? ஒன்று அதிமுக ஸ்டெபிளைஸ் பண்ணுச்சுன்னா அதிமுக இல்லையே, இவங்களுக்குள்ளேயே போட்டி போட்டு இவங்களே வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்க்கணும் நம்ம.
இப்போ நான் அந்த அரசியல் தலைவர்களே அந்த 3 பேர் பேச்சுவார்த்தை நடத்துறதுல மூத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் தான். ஒருவேளை உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஒரு பக்கம் நமக்கே தெரியும், seeman அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் முன்னாடியிலேருந்து இந்த பேச்சுவார்த்தைகளில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது.
ம் ம்
எனக்கு congress உம் வேணாமா, பாஜக வேணாமா, பின்ன என்ன புடுங்க போற அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் மேடையிலே கேட்டிருப்பாரு.
ம்
யார்? திருமாவளவன் அவர் கேட்டிருப்பாரு. திரும்ப seeman அவர்களும் அதுக்கு பதிலும் சொல்லியிருப்பாரு. இப்படி இவங்க 2 பேருமே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ விஜய் வராரு. ஒரு கட்டத்தில் seeman அவர்களே சொன்னார், உனக்கான தலைவரை திரையில தேடாத தரையில தேடு அப்படின்னாரு. இவ்வளோ கருத்து முரண்களோட ஒரு கூட்டணி அமையுமாங்கிற ஒரு கேள்விகள் வைக்கப்படுது. இதெல்லாம் தாண்டி அப்படி கூட்டணி அமைஞ்சாலுமே இவங்க 2 பேரோட அரசியல் அனுபவத்தோட திருமாவளவனோட அரசியல் அனுபவம் அதிகமாக இருக்கும். ஒருவேளை அவர் தான் தலைமைக்கு வரணும்னு பிரச்சனைகள் நடக்குமான்ற கேள்விகளும் இருக்குல்ல.
இல்லை, அது எப்பயுமே நடக்காது.
ம்.
ஏன்னா உன்னுடைய தலைவனை திரையில் தேடாதே தரையில் தேடுன்றார்ல அண்ணன் seeman உமே அங்கேருந்து அடையாளப்பட்ட நபர் தான்.
சரி.
அவர் தன்னை வந்து சினிமாக்காரன்றதை மறந்துட்டு அப்போ பேசிட்டார்.
கண்டிப்பா.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது விஷயம், அண்ணன் திருமாவளவனை குறித்து நாம் தமிழர் பிள்ளைகள் கடுமையாக விமர்சித்த போது ஒரு பதிவு போட்டார், ஆடியோ பதிவு. அண்ணன் திருமாவளவனை பேசுகிறது விமர்சிக்கிறது நம்ம வேலை கிடையாது, நமக்கு வேலை நம்ம எதிரி யார், அவனை பற்றி தான் நம்ம பேசணும்னு சொல்லி அதுக்கான முற்றுப்புள்ளியும் வச்சிட்டாரு.
ம்.
இப்போது இந்த பேச்சுவார்த்தை வரலாம் வரும்பொழுது நீங்கள் அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாதுன்றதான் ஃபார்முலாவே. ஒருத்தரை தோக்கடிக்கணும், ஒருத்தர் ஜெயிக்கணும், ஒருத்தர் ஜெயிக்கணும்னாக்கா எந்த விதமான கூட்டணியும் மாறும் பொழுது அப்படி பார்த்தா அண்ணன் திருமாவளவன் கொடிய விஷப்பாம்பு திமுகன்னு சொல்லி பேசியிருக்காரு. இன்றைக்கி அவங்களோட பயணம் இல்லையா? வைகோ இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் தன் உயிர் இருக்க வரைக்கும் நான் வந்து இவர் திமுகவோட கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னார். ஜவஹர்லாவும் அதே கொடிய விஷப்பாம்புன்னு பேசியிருக்காரு. அப்போது அரசியலுக்காக நகர்வுக்காக எப்போ எது வேணாலும் களம் மாறும். ஆனால் திமுக என்ற ஒரு நபர்கள் வந்து மக்களுக்கு எந்த நலனுமே செய்யலை, மக்களை அழிக்கிறாங்கன்ற பொழுது அடுத்த தளத்துக்கு நம்மளும் வளரணும், நம்ம கட்சியும் அழிக்கிறாங்கன்னும் பொழுது அந்த ஒற்றை புள்ளியில் 3 பேரும் ஒன்றிணைவாங்க.
ம்.
நிச்சயமாக அதில் வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ ஒன்றிணையும் போது திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலி இருக்குது. திமுக இத்தனாயிரம் கோடி சம்பாரித்து வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ தான் காசை கொடுத்து நீங்கள் அன்றைக்கி வந்து சீட்டெல்லாம் கூட்டினா கூட எடுபடுமானா அன்றைக்கி எடுபடாது. அன்றைக்கி ஏன்னா மக்கள் பல்ஸ் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அரசியல் கட்சி வந்து மக்கள் பல்ஸ் நல்லாவே தெரியும். திமுக மீது அது அதிருப்தியில் இருக்கிறாங்க, வெறுப்பில் இருக்காங்கன்னும் பொழுது இந்த முறை நாடாளுவதற்கு யார் சிறந்த நபர் அப்படின்றதுல இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
இப்போ நான் ரொம்ப பரபரப்பாக நம்ம ரீசெண்ட் டேஸாகவே பேசியிருப்போம். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அழித்தல் அப்படின்னு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் நொறுக்கி கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்கிறதா நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது அந்த காணொலியை பார்த்து மக்கள் நிறையா வேதனைகள் பட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க கன்னியாகுமரியில். இப்போ அதுலேருந்து ஒரு விஷயம் அப்டேட் ஆகிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாரி மூலமாக அந்த மணலையோ அந்த மலை சார்ந்த பொருட்களையோ கடத்தும் போது அது மக்களுக்கு தெரிஞ்சிடுது அப்படின்றதுனால கூட்ஸ் ட்ரெயின் மூலமாக அது வந்து கேரளாவுக்கு அனுப்பப்படக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு விதமாக அந்த இடங்கள் அப்டேட் ஆகியிருக்காங்க. இது ஒரு பக்கம் கன்னியாகுமரி மக்கள் வந்து எங்களை காப்பாற்ற யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய கட்சிகளையும் தமிழ் தேசிய தலைவர்களையும் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், அண்ணன் seeman போனால் தான் அதுக்கு சரி வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த மாதிரி கல்குவாரிகளுக்கு அண்ணன் seeman போய் தான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு தடை செஞ்சார். இப்போ மறுபடியும் இவங்க வந்து தெரியக்கூடாது, லாரியில் வேணாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ரெயினில், அதாவது ட்ரெயினில் வந்து நிலக்கரி ஏற்றிட்டு தான் போயிட்டு இருந்தாங்களே தவிர நீ கூட்ஸ் வண்டியில் மலையை உடச்சி கொண்டு போகிறீங்கனாக்கா அந்த கன்னியாகுமரியில் பொறுப்பு வகிக்கக்கூடிய நபர்கள் யார்? மறுபடியும் இப்போ விஜய் வசந்த் தான்.
விஜய் வசந்த்,
அப்போ விஜய் வசந்தோடைய வசந்த் இங்கே இருக்க ஒரு அவருடைய கடைலாம் இருக்குது பாருங்கள் வரிசையாக, அது எல்லாத்தையும் முற்றுகையிட்டால் தான் இதுக்கு ஒரு முடிவு தெரியுமா?
வசந்தம்.
இல்லை வந்து அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரு இந்த மக்களுக்கு? அதாவது உங்களை நம்பி நம்பி நாங்கள் திருப்பி உங்களை தேர்ந்தெடுக்கிறோம், அந்த வளங்களை எல்லாம் திருடி அந்த வளங்களை எல்லாம் உடச்சி நீங்கள் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து கை கோர்த்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்கனாக்கா இது என்ன மாதிரியான மோசமான போக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் சொன்னேன்னா, திமுக இதை தொடர்ந்து இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது யார்? அந்த அந்த தொகுதிக்கு எம்பியாக இருக்கிறது விஜய் வசந்தா இருந்தாலும் அங்கே இருக்கிற எம்எல்ஏ யார்? அது ஒரு பக்கம். அதை தாண்டி அரசாங்கம் தானே தடுக்கணும். அப்போ அரசாங்கம் வந்து அதுதான் சொன்னோம் இல்லையா, திருடன் திருட்டுத்தனம் பண்ணுவான், தடுக்கிறது போலீஸ் தடுக்கும், அரசாங்கம் தடுக்கும். ஆனால் இங்கே அரசாங்கத்தை சார்ந்த நபர்களே வந்து அதை கண்டுகொள்ளாமல் அதை வந்து ஆக்கிரமிக்க செய்கிறது. அப்போ யார் போய் போராட முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து 2026க்கு திமுக என்ன சொல்கிறது, மிகப்பெரிய படுகொலிக்கு போக போகிறதுக்கும் அவங்களுக்கான சமாதி கட்டுவதற்கான வேலையை அவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை ஒன்றும் இல்லை, அண்ணன் seeman உள்ள இந்த விஷயத்தில் இறங்கினாலே போதும், வேறு யாரும் இறங்கினாலும் அதுக்கு ஒரு விடிவு கிடைக்காது, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு விட்ருவாங்க. அண்ணன் seeman உள்ளே வந்து அந்த இடத்துக்கு போய் நாம் தமிழர் பிள்ளைகளோட போயிட்டு இன்றைக்கி வந்து தேசிய அந்தஸ்து பெற்றிருக்க கட்சி இப்போ அவர் இந்த விஷயத்தை முன்னெடுத்தாருன்னா அது பெரிய பேசும் பொருளாக மாறும், மிகப்பெரிய தலைவலியாக திமுகவுக்கு மாறும், அந்த மக்களுக்கான ஒரு நல்லது நடக்கும். அப்போ அண்ணன் சீமான்ட்ட தான் அந்த கோரிக்கை நம்ம வைக்க முடியும். நீங்கள் போங்க அண்ணன், பச்சை மட்டையை நான் சப்ளை பண்ணுறேன், மட்டையோடு போங்க, கூட சீக்கிரம் நீங்கள் சட்டமன்றத்துக்குள்ள பச்சை மட்டையோடு வருவதற்கான எல்லா வழிவகையும் கண்ணுக்கு தெரியுது. முதல் விஷயமா இங்கேருந்து ஆரம்பிங்கன்னு சொல்கிறோம் நம்ம.
இப்போ நான் இதை தொடர்ந்தே பார்க்கும்போது ஊடகங்களை வந்து நிறைய இடங்களை மிரட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயங்கள் இருக்கு. தொடர்ந்து ஒரு பக்கம் வந்து கன்னியாகுமரி இஷ்யூவை பேசும்போது கூடவே ஒகேனக்கல் சார்ந்த ஒரு விஷயங்களையும் பேசணும்னு நினைக்கிறேன். ஒகேனக்கல்ல ஒரு மலைப்பகுதி வந்து அதானி அவர்களுக்கு விற்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு. அதுல வந்து அதானி வந்து சரணாலயம் அமைக்க போறதாகவும், அந்த இடங்களை வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸா மாத்த போறாரு. கிட்டத்தட்ட நம்ம ஈஷா யோகா மாதிரி யானை வழித்தடத்தை அழிச்சு அங்க வந்து ஒரு சிவன் கோயில் கட்டி அதை எப்படி கமர்ஷியலா மாத்துனாங்களோ, கிட்டத்தட்ட ஒரு ஒகேனக்கல்ல இருக்கக்கூடிய மலைவாழ் கிராமத்தை அழிச்சிட்டு அங்க வந்து ஒரு சரணாலயம் அமைச்சு அதை வந்து ஒரு கமர்ஷியலாக டோக்கன் போட்டு அதை ஒரு விசிட்டபிள் பிளேஸாக மாற்ற போறாங்க.
ம்
இதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே வாழக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு அவங்கள போய் ரொம்ப அடித்து உதச்சி, அதுக்கான காணொலிகள்லாம் இருக்குது, நம்மளோட சேனல்லே போட்டிருக்கோம், முழு சப்போர்ட்ஸுமே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறை என்ன பண்ணுது, தமிழக அரசு என்ன பண்ணுதுன்ற மாதிரியான கேள்விகள்லாம் அவங்களே வைக்கிறாங்க.
ம் ம்
இதுவும் வெளியில தெரியாமல் இருக்குதுண்ணே.
இல்லை, மக்கள் கவலைப்பட வேண்டாம் இது குறித்து. இந்த ஆட்சியுடைய ஆட்டம், அதிகாரம், இந்த மாதிரி அத்துமீறல் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். சொன்னது போல் எதிர்கட்சி தலைவராக அந்த அந்தஸ்துக்கு அண்ணன் விஜயும் seeman உம் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்கனாக்கா யாரெல்லாம் எதெல்லாம் கொடுத்தோமோ அத்தனையும் நம்ம பிடுங்குவோம். ஏர்போர்ட்டு முக்கால்வாசி வேலை நடந்துட்டாலும் நிப்பாட்டப்படும். பரந்தூர் மாநிலத்தில் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, விவசாய நிலங்களுக்காக நீங்கள் ஏர்போர்ட்லாம் திருப்பி வர்றதுக்கான வேலையை அப்படியே பாதி நிப்பாட்டி ஊரை பார்த்து ஓடிப்போன்னு சொல்லிடுவோம்.
ம்.
இந்த பக்கம் யாரெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் மாற்று அமைக்கிறதுக்கான வேலை பார்க்கும். மக்கள் வந்து எல்லாம் சொன்னல, திரும்ப திரும்ப மக்கள் கூர்ந்து எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. திமுக என்ற ஒரு கட்சி அடுத்த 10 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் தலை தூக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அடியை வந்து செய்வார்கள். இது அத்தனையும் எலெக்ஷனில் பெரிய இம்பேக்ட் ஏற்படும். இது குறித்து நம்ம எங்கே பேசணுமோ அங்கே பேசணும். மனித உரிமையாளர் பேசணும். இந்த இயற்கையான இந்த இடத்த சூழலை வந்து எப்படி வந்து இவர்கள் வழித்தலமத்தில், அதாவது எப்படி இந்த மாதிரியான ஆசிரமம் அமைப்பதோ இந்த மாதிரியான விஷயத்தை செய்வதற்கு யார் அதிகாரம் கொடுத்தான்றதை நம்ம நாளைக்கு வந்து எங்கெங்கெல்லாம் கொண்டு போகணுமோ கொண்டு போகணும். நீங்கள் வந்து மனித உரிமை மீறல் செய்யப்பட்டிருக்கு, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஐநா சபை வரைக்கும் அந்த மனித உரிமை ஆணையத்தில் இதை கொண்டு போகணும்.
ம்.
இயற்கை ஆர்வலர்கள் இருக்காங்க, அதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சட்டத்திற்கு உட்பட்டதா, எப்படி இப்படிப்பட்ட இடத்தை வந்து ஆக்கிரமித்து இதை வந்து கமர்ஷியலாக மாற்றுவீங்க? அப்போ இயற்கையான சூழல் எல்லாத்தையும் அழிச்சிட்டிங்கனாக்கா மரமும் இல்லை மழையும் இல்லைனாக்கா எப்படி இந்த பூமி வந்து செழிப்பாக இருக்கும், உயிர் போட்டு இருக்கும்ன்ற விஷயத்தை வந்து நம்ம கொண்டு போய் இந்த பசுமை தீர்ப்பு ஆணையம்லாம் நிறையா இருக்குது, அவங்கள்ட்டலாம் என்ன மாதிரி பேசணுமோ பேசி இந்த திமுகவுக்கு செருப்படியோ சவுக்கடியோ கொடுக்க வேண்டிய வேலையை அவர்கள் செய்யணுன்றதை நம்ம வேண்டுகோள்.
பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம் எது மாதிரியான மாற்றங்கள் நாளுக்கு நாள் வருது, 2026ல வருது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம்னா ரொம்ப நன்றி.
நன்றி.